உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடைசி முப்பது நாட்கள், இதே ஆர்னிகா நாசர் டைட்டில் மாதிரி இருக்கு. கடைசி முப்பது நாட்கள் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சொன்னேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இறுதி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகிறது. நம் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்க போகிறோம். இந்த முப்பது நாட்கள்ல நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம், ஃபோக்கஸ் எதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்றோம், எது எதெல்லாம் இன்னும் தீவிரமாக செயல்படணும், எது எதெல்லாம் அவேராக இருக்கணும், எது எதெல்லாம் நமக்கு வேணவே வேணாம் போன்ற நிறைய விஷயங்கள். எந்தெந்த ராசிக்காரர்கள் குருவனுடைய அதிச்சாரமாகட்டும், சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஆகட்டும், பல நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. இதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தி ஏற்பட போகிறது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராம்ஜி சார், நீங்க கடகராசிக்கு மட்டும் தயவுசெய்து எதுவும் சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு சங்கம் வைத்து என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அந்த மாதிரி தான் சொல்லணும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த டிசம்பர் முப்பதுக்குள்ள என்ன நடக்கும்? ராசியிலேயே குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்த்துறார், ஏழாம் இடமாகப்பட்ட விவாகத்தை பார்த்துறார், ஒன்பதாம் இடத்தை பார்த்துறார். மூன்று மங்களகரமான இடங்களை பார்க்கிறார். குரு பகவான் உடம்புல உட்கார்ந்து இருக்கிறது வந்து அத்தனை நல்ல விஷயம் நண்பர்களே. காரணம் என்னவென்றால் குரு பகவான் யாரு? அவர் தான் வந்து ஒரு உலகத்துல மிகப்பெரிய விஷயமே குரு பார்வை தான். அது உச்சம் பெற்ற குரு பார்வை. அவர் வந்து ஐந்தை பார்க்கும் பொழுது சொத்துக்களில் ஒரு மாற்றத்தை, புது சொத்து வாங்கணுங்கிற எண்ணம் வரும். நம்ம இப்படி சுத்திட்டு இருக்கோமே, நம்ம பேர்ல ஒரு வீடு இருக்கா, நமக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கா, நமக்குன்னு ஒரு அசெட் இருக்கா, நம்ம ஏன் இப்படி சுத்திட்டு இருக்கோம்? பல மைனர்கள்லாம் திருந்துற இது விஷயமே இப்பதான். நம்ம இப்படியே ஊருக்குள்ள சுத்திட்டு இருந்தா எப்படி, நம்ம எப்பதான் உருப்பட போறோம்? ஐந்தாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு இதெல்லாம் உண்டாக்குறார். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இந்த எண்ணங்கள்லாம் வருகிறது. ஐவிஎஃப்ஐ பண்றோம். ஐவிஎஃப் பண்ணி பண்ணி டயர்ட் ஆயிட்டேன் சார், போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது சார். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் டாக்டருங்க இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, நானே தம்பிகிட்ட கேட்டேன், லிவர் ப்ராப்ளமாக இருந்தால் என்ன பண்ணலாம், லிவர் ப்ராப்ளமாக இருந்தால் கீராநல்லி குடி, கேரட் ஜூஸ் குடின்னு சொன்னதெல்லாம் ஒரு காலம். ஏன் நீங்கள் லிவரையே கரு அறுத்து வேற லிவர் மாட்டிடக்கூடாது? வெரி குட். ஆமாம், இது எதுக்கு நம்ம டாக்டருக்கு படிக்கணும்? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் மூக்கில் ஏதாவது ஜலதோஷம்னா மூக்கை அறுத்து மாற்றி விட்ருங்கடா, இதே மாதிரி எல்லாத்தையும் மாற்றி விட்ருங்க. என்ன ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா யார் எல்லாருக்கும் வேற மூக்கு வேற கண்ணு வேற காது இப்படியே சுற்றி போகிறாங்க. இல்லை நம்ம ஒரு ஒரு வேற்று கிரகவாசி மாரி ஆக்கி விட்டுறானுங்க. இங்கே என்ன இது டாக்டருக்கு தான் படிச்சிருக்கீங்களா? எதுக்கு எதுக்கு கேட்குறேன்னா, ஆறாம் இடத்துல எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா ஐவிஎஃப் போனால் ஏதாவது பச்சை பயிறு சாப்பிடு, அப்படி சாப்பிடு இப்படி சாப்பிடு உனக்கு குழந்தை பிறக்கும்னே சொல்றது கிடையாது. Why don't you go for I V F? சும்மா இருந்தவனை அவர் உடனே பெரிய டீம் லீடர் அவர், எவ்வளோ லட்சம் ஆனாலும் சரி என் போ என் ஒய்ஃபு குழந்தை ஓகே ஆகணும். ஆமாம், இந்த டாக்டர்கிட்ட வந்தால் நாலு லட்சத்தை வாங்கிட்டு கண்டிப்பாக சும்மா விட்டுருவாரு. Don't worry, குழந்தைலாம் இப்போதைக்கு வராது. ஐவிஎஃப் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஆகாததுக்கு காரணமே என்னன்னா நண்பர்களே, நம்ம ஐவிஎஃப் ஒரு விஷயமா நினச்சிக்கிட்டது தான். ஐவிஎஃப் நான் ஏன்டா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ நான் என்னதான் சார் செய்யணும்? அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாருல, கூப்பிட்டு ஹனிமூன் போங்க, எல்லாம் சரியா போயிடும். நீங்க பண்ண வேண்டிய வேலையே என்ன அப்படின்னா ஒய்ஃபோட மகிழ்ந்து கழிக்கிறது தான். அதை விட்டுறீங்க, டாக்டர்கிட்ட கொண்டு போய் அட்மிட்டேஷன் அட்மிஷன் பண்ணி விட்டுறீங்க. நண்பர்களே, முதல்ல எதெல்லாம் சுப செலவுகளாக கருதப்பட்டதோ அதை எல்லாத்தையும் ரொம்ப பெரிய அசுப செலவாக மாற்றி விட்டது தான் அந்த விஞ்ஞானம் பண்ண சாதனை. சுப செலவுகளாக இருந்ததெல்லாம் அசுப செலவாக மாறிடுச்சு. இப்போ பைக்குங்கிறது ஒரு சுப செலவு, வண்டி வாங்குறது ஒரு காலத்துல. இப்போ பைக்கு இஎம்ஐ வாங்குறது அசுப செலவு. டேய், நல்ல விஷயத்தெல்லாம் கெட்ட விஷயமாக்கி விட்டீங்களா? அந்த மாதிரிதான். அப்ப ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அப்ப இந்த புத்திர பிராப்தி நேச்சுரலாவே வரும்னு சொல்றேன். அப்ப நீங்க பண்ண வேண்டியது என்ன? ஹனிமூன், வேற ஆப்ஷனே கிடையாது. அடுத்து ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஏழை பார்க்கும்போது என்ன ஆகுது? கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். பல பேருக்கு ஏன் கல்யாணம் ஆகல சொல்லுங்க? ஏன் நீங்க வேலைக்கு போறதே இவ்வளவு சுலபா வேலை பார்க்குறீங்களே, நீங்க பொண்ணு தேடுறதை மட்டும் சீரியஸாக பார்த்துருக்க போறீங்க? கண்டிப்பா கிடையாது. நீங்க மட்டும் சீரியஸா பொண்ணு பார்த்தீங்கன்னா நாலு நாள்ல உங்களுக்கான பொண்ணை பிடிச்சிடலாம். ஆனா பார்க்க மாட்டோம், அதான் பிரச்சனை. ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, ஹர்ட் ஆயிடுறீங்க, வீட்டுக்கு திரும்பி வந்துடுறது. அதோட இந்த ப்ராஜெக்ட் ஒரு ஆறு மாசம் கழிச்சு எனக்கு பொண்ணே வேணாமா, நான் சீன் போயிடுச்சு எனக்கு. ஆமா, பா ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரொஃபைல் பார்த்தீங்க, அடுத்த ப்ரொஃபைலுக்கு ஆறு மாசம் ஆயிருக்கு, அதுக்குள்ள அவருக்கு சீன் போயிடுச்சு. நண்பர்களே, நம்ம ஃபோக்கஸ் பண்ணுங்க. நான் சொல்ல வரதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். என்னை ஃபாலோ பண்ற என் நண்பர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிற விரும்புறேன். எதை வேணா நீங்க பண்ணுங்க, ஆனா பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு பண்ணிடலாம். நீங்க பண்ணணுன்னே நினைக்கலன்னா இன்னைக்கு இல்லை, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் நீங்க பண்ண மாட்டீங்க. ஏன்னா அது நீங்க பண்ணணுன்னே நீங்க நினைக்கல. உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது புத்திர உங்களுக்கு கல்யாணம் ஆகிற நேரம் வருது. தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஃபாரின் போகிற யோகம் வருது. இந்த முப்பது தேதிக்குள்ள இந்த விசா கிசா அப்ளை பண்ணணும் சார். இந்த மாதிரி நான் சொன்ன சின்கன் விசா, காலைல டென்மார்க்கு, மத்தியானம் பிரான்ஸு, பஸ்ஸு பஸ்ஸாக பிடிச்சி போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா போங்க. நிறைய பேர் மலேசியா போகிறவங்களும் இப்படி தான். இப்போ எங்க இருக்கீங்க? மலேசியா. நாளைக்கு சிங்கப்பூர், நாளான்னைக்கு தாய்லாந்து, பக்கத்துல தான் இருக்கு, பஸ்லேயே போயிடலாம். ஓ, பஸ்லேயே போயிடலாமா? அது தெரியாம தான் இங்கே சுத்திட்டு இருந்தோமா? விளையாட்டுக்கு சொல்றதா நினைக்காதீங்க. கண்ட்ரி போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே போய் வேலை தேடுங்க. சில பேர் ஒர்க்கிங் விசால போகாம ஸ்டூடெண்ட் விசால போய் வேலை தேடுறவங்களாம் இருப்பாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. இந்த நேரத்தை விட்டீங்கன்னா திரும்ப குரு ரிட்டர்ன் பேக் போயிடுவார். ரிட்டர்ன் பேக் போயிட்டாருன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு ஆயிடுவார். இந்த நேரத்தை பயன்படுத்திங்க. அடுத்து குரு பகவான் ஒன்பதை பார்க்கிறார். ஒன்பதை பார்க்கும்போது நிறைய அதிர்ஷ்டங்களை தரார். ரொம்ப யோகமான நேரங்க. இன்னைக்கு குழந்தையாகட்டும், திருமணமாகட்டும், வேலையாகட்டும், இந்த முப்பது நாள்ல கொஞ்சம் எழுந்திருச்சு எழுந்து வா எழுந்து வா, போதும், துயில் கொண்டதெல்லாம் போதும், எந்திரிச்சு வந்து ஒர்க்கை பாருங்க. கடகராசிக்காரர்கள் கலக்க போறீங்க. நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி முப்பது நாட்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம். Mister Shani is given all the problems to every one. ஆனா இப்போ அவர் now clear clear ஆயிட்டார், அவர் சரியாயிட்டார். வக்கரம் பெற்றவர் ரிகாபிலேஷன்லாம் போயிட்டு வந்து இப்போ சரியாயிட்டார். இப்போ வக்கரெல்லாம் உக்கரெல்லாம் சரியா போச்சு. அப்போ ராசியிலே இப்போ மீனத்தில் இருந்த சனி பகவான் மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த பக்கம் என்னன்னா, குரு பகவான் அதிச்சாரமாக பெயருகிறார், கடகத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். உலகத்துக்கே குரு பகவானுடைய உச்சமும் சனியினுடைய வக்ர நிவர்த்தியுமாக சேர்ந்து என்னென்னமோ பண்ண போது, முக்கியமான நான்கு கிரகங்கள் தனுசுல வந்து அமர்கிறது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்திலே நான்கு கிரகங்கள். இந்த நான்கு கிரகங்களும் நல்லா இருந்த ஊரும் நாலு பேரும் அந்த மாதிரிதான். இந்த நாலு பேரும் தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கும் போது குரு பகவான் பார்வை வேற படும்போது பொன்னான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த நான்கு கிரகங்களுடைய பார் பெயர் சஞ்சாரம் நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகத்தில் உண்டாக்குகிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் என்னோட ஃபேவரட் டைலாக் சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி நார்மல் ஆயிட்டார். இத்தனை நாளா சனி கொஞ்சம் வேலை மேல இருந்தார், இப்போ நார்மல் ஆயிட்டார். இப்போ நார்மலாகி இப்போ திரும்ப உலகை ரட்சிக்க ஆரம்பித்து விட்டார். நிறைய நன்மைகளை தரப்போகிறார். குரு பகவானுடைய பார்வை சனி மேல படுது. இதுல சூப்பரான விஷயம் என்ன சொல்லட்டுமா? குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். குரு சந்திரனுடைய வீட்டுல உச்சம் பெறுவது குரு சந்திர யோகம். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா சனியை பார்க்கறது வக்கர சனி, அதாவது அஷ்டம சனி, வக்கர சனி, கண்டக சனி. நிறைய பேருக்கு சனி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதை குரு பார்த்து காம்பன்சேட் பண்றது எப்படின்னா, ஒரு குழந்தை அப்படி ஓடிட்டு இருக்கு, ஒரு அம்மா அப்படி பார்க்குறாங்க, அப்படி பார்த்து அப்படி பார்க்குறாங்க, பார்த்து என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, அந்த குழந்தை உள்ளே வந்துடுது. அந்த மாதிரி தான் சனி பகவானை வந்து குரு பார்க்குறாரு, என்னவா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி குரு வந்து என்ன பண்றார், சனியை பார்த்து கூல் டவுன் பண்றார். அப்போது இந்த சனி வந்து என்ன ஆகுதுன்னா நார்மல் சனியாக மாறிடுறார். ஸோ இதெல்லாம் தான் இந்த முப்பது நாட்களில் நடக்கிற ஒரு பெரிய பிரதானமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதுல இந்த செவ்வாவோட சேர்ந்த சூரியனும் புதனும், காலபுருஷனுக்கு மூன்று ஆறு கூடிய புதனும் எல்லாருமா சேர்ந்து ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும், டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. இது அதுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா ஆறு கூடிய புதன் எட்டுல மறைஞ்சா விபரீத ராஜயோகம். நிறைய பேருக்கு கடன் அடைப்பது, நிறைய பேருக்கு வந்து ரெண்டு உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த முப்பது நாட்களில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. வாழ்க்கையினுடைய அடுத்த படி, நிறைய பேர் கோல் வச்சிருக்கீங்க லைஃப்ல, இதை தான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த டார்கெட்டை நோக்கி நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆக சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
அழகும் பாசமும் நிறைந்த கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க வந்து அது இது வந்து தாய் வீடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து தாய் ராசி, ரொம்ப பாசம் இருக்கும். அவங்க முகமே அந்த நிலா மாதிரி வட்டமாக அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் முகம். அந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருந்தது. இருபத்தி நாலுலாம் பார்க்கும்போது இருபத்தஞ்சு வந்து ரொம்ப பெட்டராக இருந்தது. இந்த இருபத்தாறும் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுவே ஒரு நல்ல விஷயம். இருபத்தாறு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் இந்த வண்டி, வாகனம், வீடு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நகைகள் இதெல்லாம் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு நல்ல வருஷம். ஆனால் நம்ம எப்பயுமே சொல்கிறது, ஜோ ஒரு ஜோதிடரை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு உங்கள் ராசிக்கு எந்த கலரில் வண்டி வாங்கினா நல்லது, எந்த திசையில் வீடு வாங்கினா நல்லது, எந்த கலரில் பெயிண்ட் அடித்தா நல்லது, இதெல்லாம் பா நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம். நாங்கள் வந்து கடகராசி எனக்கு வெள்ளை வந்து டிஃபால்ட்டு அப்படின்னு நினச்சிப்போம். வெள்ளை டிஃபால்ட்டு ராசிக்கு, பட் நட்சத்திரம், லக்னம், உங்கள் கோச்சாரம்லாம் பார்த்து கரெக்டான கலர்ஸ், நம்பர்ஸ், வீட்டு நம்பர், நீங்கள் ஏன்னா பிளாட்லாம் வாங்குறீங்கன்னா வீட்டு நம்பர், வண்டி நம்பர்லாம் செலக்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது வந்து பணம் விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் இந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. பணம் உங்களுக்கு வரும், ஆனால் அதை சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தீங்கன்னா சேமிச்சிடலாம். வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. ஆனால் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம வந்து பாசம் காட்டுவோம். அந்த பாசத்தை அதிகமாக காமிச்சு அந்த பிரச்சனைகளை குறைக்க பாருங்க. இப்போ லேடிஸும் கடகராசிக்காரங்க நல்லா சமைப்பாங்க. இந்த வருஷம் வந்து பசங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சதான் சமைச்சு போடுங்க. ஜென்ஸு சமைச்சா ஓகே, சமைக்க முடியலையா வரும்போது நல்ல சாப்பாடாக வாங்கிட்டு வாங்க, இல்லை வெளியே கூட்டு போய் நல்லா வாங்கித்தாங்க. இதெல்லாம் வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்து. இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் அடுத்து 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 ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து முயற்சி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் கொஞ்சம் சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வந்து நிறைய தடைகள் வரும். சரிங்களா? முக்கியமாக படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயத்தில், வேலைக்கு ட்ரை பண்ணுறதுல, ப்ரமோஷன்ஸ், வெளிநாடு போகிறதுக்கு இந்த விசாக்கு ட்ரை பண்ணுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுங்க, அதுக்கு எழுதி போடுறது, இதில் சின்ன சின்ன தடைகள் வரும். ஆனால் என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், இதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணுன்றதை நான் வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், கவனிச்சுட்டு வாங்க, நம்ம அதில் ஜெயிச்சிடலாம். ஓகே, ஐந்தாம் வீடு நல்லா இருக்குங்க. வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்கும். அதாவது குழந்தை, முக்கியமாக குழந்தைங்களோட நல்ல சந்தோஷம் இருக்கும். உங்கள் மைண்ட் லெவல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி கோவில் போயிட்டு வர வேண்டியது இருக்கும் நல்லதுக்கு. அண்டு முக்கியமாக குலதெய்வம் கோவில் நீங்கள் ரொம்ப அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருக்கும். பெண் தெய்வ கோவில்களுக்கு நிறைய போயிட்டு வர மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த குளம் பக்கத்தில் ஆறு, குளம், கடல் இது சார்ந்து பக்கத்தில் இருக்க பெண் தெய்வ கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, சந்தோஷம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். சரிங்களா? நீங்கள் ஆறாம் வீடும் உங்களுக்கு எதிரிகள் தொல்லையெல்லாம் ரொம்ப கம்மியாகும். உடல் உபாதைகள்லாம் ரொம்ப கம்மியாகும். நீங்கள் எதனா கோர்ட்டு கேஸ் விஷயமா இருக்குது, இல்லை ஆஃபீஸில் ஏதோ ஒரு சின்ன சின்ன சலசலப்பு இருக்குது, நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க அந்த சலசலப்பில் வந்து. ஆனால் அதை டாக்குமெண்ட் பண்ணுங்கள். இப்போ யாரோ ஒருத்தர் உங்களை ஏதோ ஒரு பிரச்சனையில் இழுத்துருக்காங்க, ஆனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க அது உங்கள் தப்பு இல்லைன்றது. அதை அந்த ப்ரூஃப் பண்ணது வந்து டாக்குமெண்டேஷனாக பண்ணிவிடுங்க. ஒரு மீட்டிங் மெயிலாவோ இல்லை ஒரு மே எந்த மேனேஜருக்கு அனுப்பும் அந்த மெயிலாவோ அனுப்பிச்சிட்டு டாக்குமெண்டேஷனாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. இது வந்து ஒரு பரிகாரமாகவும் சொல்கிறேன், லீகலாகவும் நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். கல்யாணத்துக்கு சூப்பரான டைம். நீங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, இல்லை பார்த்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து கல்யாணத்துக்கு ஒரு சூப்பரான டைமு. அது இந்த வருஷம் வந்து ஒரு ஆன்மீக வருஷங்க. சரிங்களா? என்ன எப்பவுமே கல்யாணம் எங்கே பண்ணுறதுன்னு கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு கோவில்களில் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுங்க. நீங்கள் ரிசப்ஷன் கூட சத்திரத்தில் வச்சுக்கோங்க. எனக்கு எப்போவுமே கல்யாணன்றது கோவில்களில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் ரொம்ப பவர்ஃபுல் வந்து எப்பவுமே மலை மேலே கோவில், திருப்பதியோ பழனி இந்த மாதிரி நீங்கள் மலை மேலே இருக்கிற கோவில்களில் பண்ணிங்கன்னா அது ரொம்ப பவர். முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணுங்கள். இல்லையா ஏதாவது ஒரு கோவிலில் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கடகராசிகளாக வந்து அம்பாள் கோவிலில் பண்ணிங்கன்னா அது ஒன்றும் சிறப்பு. சரிங்களா? நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் தேடுறீங்கனாலும் ரொம்ப சூப்பராக அமையும். ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கும் சந்தோஷங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகும். குழந்தை பிறப்புக்கு ட்ரை பண்ணுறவங்கலாம் ரொம்ப நல்லா ட்ரை பண்ணால் கை கொடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. லவ்வர்ஸ்குள்ளேயும் இணக்கம் ஜாஸ்தியாகும். இப்போ இந்த லவ்லேருந்து அடுத்த மேரேஜுக்கு மூவ் பண்ணணுன்றதுலாம் இந்த வருஷம் மூவ் பண்ணலாம். அதை சாத்தியமாகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் கடன்களும் உங்களுக்கு வந்து கடன் வருத்தம் அதிகமாக தர மாதிரி இருக்கும். நீங்கள் கடன் யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் டக்குன்னு நிறைய கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. நீங்கள் டாக்குமெண்டேஷன் வச்சுக்க வச்சுக்க நீங்கள் வந்து நாளைக்கு எந்த இஷ்யூலையும் மாட்ட மாட்டீங்க. இது ஒரு பரிகாரமாகவும் சொல்கிறேன். ஏன்னா குரு சனி காம்பினேஷன்லாம் வந்ததுன்னா டாக்குமெண்டேஷன் இது ஒரு பரிகாரமாகவும் சொல்கிறேன். லீகலாகவும் நீங்கள் அதை தப்பிச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் அது. ஏன்னா ராகு சேர்ந்துருக்கிறதுனால ஒன்று கடனை பெருசாக இழுத்து விட்டுரும். அதனால் ஜாகிரதையாக தேவைன்னா மட்டும் கடனுக்கு அப்ளை பண்ணுங்கள், தேவைன்னா மட்டும் யாருக்காவது கடன் கொடுங்க. மற்றபடி அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
ஒன்பதாம் வீட்டிலலாம் சனி பகவான் இருக்கார். அதனால் போயிட்டு குருமார்களை போய் பாருங்கள். நீங்கள் அதுவும் எவ்வளோ போய் குருமார்களை போய் உங்களுக்கு நல்லது சொல்கிற யாராவது மேனேஜர், டிஎல், அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்க பெரியப்பா, சித்தப்பா, இவங்களை போய் பாருங்கள். சார் எனக்கு யாரும் இல்லை சார், எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து சார், யாரும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்க, அட்வைஸ் பண்ண மாட்றாங்கன்னா நேராக போயிட்டு ஜீவ சமாதியில் உட்காந்துருங்க. ஏதாவது ஒரு சித்தர் ஜீவ சமாதியில் உட்காந்திங்கன்னா அவங்க தான் பெரிய குருமார்கள். அவங்க எப்பவுமே நம்மளுக்கு நல்லது தான் செய்வாங்க. சரிங்களா? அதனால் போயிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் போயிட்டு ஒரு சா ஜீவ சமாதி, எல்லா ஊர்லேயும் ஜீவ சமாதி இருக்குங்க. தேடி பாருங்கள், நம்மளுக்கு தான் தெரியல, கண்டிப்பாக இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பவர் ஏறும். சரிங்களா? தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கு. வெளிநாடு போகணுன்னு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்றாம் வீட்லேயும் நீங்கள் ஏதாவது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு பிஸ்னஸில் காசு போட்டிருக்கீங்க, கொஞ்சம் ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குன்னா தாராளமாக எடுத்துருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. எடுத்துகிட்டு வேறு ஏதாவது நல்ல விஷயத்தில் போடுங்க. ஏன்னா உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக செலவு வரும், சுப செலவாக வரும். அதனால் அந்த பணத்தை எடுத்து கரெக்டான விஷயத்தில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தப்பிச்சுப்பீங்க. அது லாங் லைஃப் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து அம்பாள். அம்பாள் அது எப்படின்னா ராஜா ராணி மாதிரி இருக்கணும். லலிதா திரிபுர சுந்தரியோ காமாட்சி அம்மனோ, இந்த அம்பாளை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வழிபடுறது, வெள்ளி திங்கள் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் பண்ணலுங்க, இல்லை அபிஷேகத்துக்கு கொடுத்து நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. அன்னதானம் வந்தால் பால் சம்பந்தமாக தயிர், அந்த மோர், இது மாதிரி பால் சம்பந்தமாக அன்னதானம் பண்ண பண்ண இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக அமையும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி, ஜூன் ரெண்டுக்கு அப்புறம். ஏன்னா ஜூன் ரெண்டு வந்து குரு பயிற்சி நடக்குது. சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் ரெண்டு வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை ஜூலை இருபத்தேழு அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்கரம் அடைவார். சரிங்களா? அப்போ அப்போ ஒன்று கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அது அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார். சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். இன்னும் மாத பலன்கள் வர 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 இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிறதே ரிஷபராசியர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷ நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷபராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil க்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாரும் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நீங்க உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த கடக ராசியில உச்சம் பெற்று இருந்த அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய சில குழப்பங்கள், தேவையில்லாத ஒரு விவாகரத்து வழக்குகள், இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி அன்பர்கள் பெற போறாங்க. இந்த கடகராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான் சொல்லணும். யாரு என்ன சொன்னாலும் அவர்கள் ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் என்ன சொன்னாலும் நம்பக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இதனால வெளி வட்டார உறவுகள்ல மிகப்பெரிய ஒரு அளவுக்கு சிக்கல்ல மாட்டக்கூடியவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான். வீட்டுல இருக்கிறவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில யாராவது உங்களுக்கு பாசமாக ஒரு தோள் சாயக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னா அவர்களை நம்பி நீங்க எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் ஒரு பாசத்திற்காக இயங்குபவர்களாகவும் குடும்ப உறவுகள் மீது அதிகமான ஒரு அக்கறை கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மிக பெரிய அளவுல அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த ஆறு மாதத்திற்கு முன்னாடி, ஒரு ஐந்து மாதத்திற்கு முன்னாடி திருமண உறவுகள்ல ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அதனால ஏற்பட்ட பிரிவுகள்னால மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்ல இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு அதை பேசி தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த டிசம்பர் மாசம் இருக்க போகுது. இந்த டிசம்பர் மாதத்துல இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு உயர்ந்த பதவியிலிருந்து கடந்த காலத்துல விலகி இருந்தாலும் அந்த பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு இரண்டு வருடங்களாக எந்த விதமான ஒரு பதவிகளுமே வரல, அந்த வேலை அலுவலகத்துல நானும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் உங்களுக்கு உண்டான ஒரு பதவி உயர்வுகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் குழந்தைகள் கல்வியில மிக பெரிய அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அஹ் திறமை படைத்தவர்களாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு திறமைகள் இருந்தும் அதை உபயோகிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்த உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியில இப்போ நீங்க அக்கறை எடுத்து அதற்குண்டான சில நல்ல ஒரு ஆயத்தங்களை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளினுடைய முக்கியமான பள்ளி பருவத்துல அவர்களுக்கு உண்டான ஒரு ஒரு தேவையான ஒரு முயற்சிகளை எடுத்து சில விஷயங்களை நல்ல அளவுல செய்யறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதனால அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு நீங்க எடுத்த முயற்சிகள்ல நல்ல வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் அப்படின்றது இந்த காலகட்டம் அமையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த இடத்துல கடகராசி என்பவர்கள் இன்டர் ஸ்கூல் காம்படிஷனோ இன்டர் காலேஜ் காம்படிஷனோ போனீங்க அப்படின்னா அந்த மாணவர்கள் உறுதியாக அந்த வெற்றி வாய்ப்பை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள் அடுத்த கட்ட ஒரு உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த டிசம்பர் மாதம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல அந்த தொழிலாளர்கள்னால பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பணியாளர்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களும் அடையக்கூடிய ஒரு தே தருணமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தருணத்துல இந்த கடகராசி என்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பம் இருக்கும். நம்மளுடைய தந்தையினுடைய தொழிலை நம்ம நம்மளால ஏற்று நடத்த முடியுமா, நல்ல ஒரு வளர்ச்சிகள் வருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வளர்ச்சிகளும் அந்த தொழிலை நல்லபடியாக நீங்க ஆஹ் நடத்துறதை பார்த்து உங்க தந்தை மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. கடகராசி என்பர்கள் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்புகளை அமைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் அங்க சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் கடகராசி என்பர்கள் கன்சல்டன்சி சர்வீசஸ், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட சில பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு ஏஜென்டாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டுல அதை நல்ல முறையில செஞ்சு முடிச்சு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன்ற மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல சில பிரிவுகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி பாசம் இருக்கக்கூடிய இடத்துல இவர்கள் கண்மூடித்தனமான ஒரு அமைப்பை பெறக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். தோள் சாயறதுக்கு ஒரு இடம் தேவை அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தைக்கு ஒரு நபர் தேவை அப்படின்ற மாதிரியான இடத்துல சில ஏமாற்றங்களை சந்தித்த இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிலிருந்து சில பிரிவுகளையும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணத்தையும் தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி என்பர்கள் பெற போறீங்க. இந்த ராசி என்பர்கள் வேலை ரீதியாக அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்ந்த பதவிகளும் தேவையான ஒரு இடமாற்றமும் அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். கடந்த மூன்று மாதத்துல அரசாங்க உத்தியோகத்துல ஏற்பட்ட அவமானங்கள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடகராசி என்பர்கள் இந்த ஆஹ் ஆஹ் டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்களை அகற்றுவதற்கும் ஒரு மன ரீதியான அமைதியின்மையோட இருக்கிறீங்க, ஒரு பக்குவம் இல்லாத செயல்பட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழல்ல இருக்கிறீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கும், குடும்பத்துல ஒற்றுமையோட வாழ்வதற்கும் உண்டான சில தெய்வ வழிபாடு கோச்சார நிலவரப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கடகராசி என்பவர்கள் அந்த திருத்தணிகை மலை முருகனை வழிபாடு பண்றது மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொருடைய ஒவ்வொரு ராசிக்கு முன்னான ஒரு முருகன் வழிபாடு உங்களுக்கு உங்களால போக முடியல அப்படின்ற பட்சத்துல வீட்டுல தாராளமாக முருகன் வழிபாடு நான் சொன்ன கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கடகராசி என்பவர்கள் திருத்தணிகை மலை முருகனை வழிபாடு பண்றது நல்லது. இது திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த முருகனை எந்த அளவுக்கு மனதார பிரார்த்தனை பண்றீங்களோ குடும்ப உறவுகள், திருமண உறவுகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே முழுமையாக நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மன அமைதியையும் தரக்கூடிய ஒரு வழிபாடாக தான் இருக்கும். இது எல்லாமே நீங்க இந்த கடகராசி என்பர்கள் திங்கக்கிழமை ஒரு நான்கு அல்லது ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு திருமண தடைகள் இருக்கு, இல்ல வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரியாக என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதற்குண்டான தீப வழிபாடை நம்ம சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம், இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். அதனாலதான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நம்ம தீப வழிபாடை சஜஸ்ட் பண்றோம். அப்படி பண்ணும்போது உங்களை அறியாமலேயே நீங்க நிறைய ஒரு பாசிட்டிவாக மாறுவதற்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து நீங்க வெளியில வருவதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக வரும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் உங்களுடைய ஜாதகத்துக்கு சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபடும். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய ஆஹ் பலம் வாய்ந்த ஒரு தெய்வத்தை பார்க்கணும், உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்களும் தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.